திருமணத்தின் பிறகு இன்று ஒரு வைபவத்தில் கலந்து கொள்ளுகின்ற ரவீந்திரன் காயத்ரி மணமக்களுக்கு வாழ்த்து. தமிழ் சார்ந்த விஷயமானபடியாக நான் இதை சொல்கிறேன். வாழ்த்துக்கள் என்று சொல்கிறதோ இதுகளுக்கு நான் ஆறாமது. அது இங்கிலீஷ் செல்வாக்கில் தான் கங்க்ராச்சுலேஷன்ஸ், கிரீட்டிங்ஸ் எல்லாம் தான். எங்களுக்கு வாழ்த்து தான், கடவுள் வாழ்த்து தான், தமிழ் வாழ்த்து தான், வாழ்த்துக்கள் இல்லை. இதில் எழுத்துத்துறையில் இருக்கிற நாங்கள் பார்த்து கொள்ள வேணும். இந்த வழக்கில் அது இப்போ பெருவழக்காக வந்துட்டு நான் இதில் ஃபேஸ்புக் பாவிக்கிறது குறைவே இதன் போடுறேன். வாழ்த்தும் மகிழ்ச்சி, கல் இல்லை, கல் இல்லை தான். சரி, அப்போ தம்பதியை வாழ்த்தி வரவேற்று ஒரு நல்ல வைபவமாக இந்த ரெண்டு அனாமிகா என்கின்ற ரவீந்திரனுடைய அண்மையில் வந்த ரெண்டு நூல்கள் உறுமி, ததாகதா ரெண்டும் இங்கே அறிமுகமாகின்றன. அவற்றை பற்றிய மதிப்பீடு செய்ய இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டவர்கள் வந்திருக்கிறார்கள். ஃபங்க்ஷன் நடக்குது. தமிழ் கவிதை ஆரம்ப காலத்தில் சங்ககாலமோ அது அதுக்கு முன்னுக்கு போகலாது இன்று வரை அல்லது பல பண்பாடுகளில் நாடுகளில் இருந்தும் கவிதை வெவ்வேறு பாடுபொருள்களை கொண்டு வந்து இயன்றிருக்கிறது. கடவுளை பாடுறது, அடுத்தது இயற்கையை பாடுகிறது, போரை பாடுகிறது. கலிங்க திருப்பரணி போர் பாடியது என்று ஒரு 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 பகுதி இருக்குது. நவீன காலத்தில் இருபதாம் நூற்றாண்டு பிறகு உலக புரட்சிகள் பலவற்றை சந்தித்த பிறகு மனிதனை பாடுகிறது ஒரு முதன்மையான நாட்டமாக, முதன்மையான ஈடுபாடாக கொண்டு கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த அது அவரவருடைய சுயாதீனம், அவருடைய மனத்தில் எது கிளர்ச்சி உள கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறதோ கவிஞர் அதை பற்றி பாடலாம், அதற்கு எந்தவித தங்கு தடையும் இல்லை. ஆனால் துல்லியமாக தெரிகிறது, விடுதலை இயக்கங்களும் விடுதலை போர்களும் நடந்த புரட்சிகள் நடந்த இருபதாம் நூற்றாண்டிலிருந்து மனிதனை பாட வேண்டும் என்ற முனைப்போடு கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். பாடு மிக பெரிய புரட்சி அதிகம் பேசாத தேசிக விநாயகம் பிள்ளை கூட பாடுபடுபவர்க்கே இந்த பாரிடம் சொந்தம் ஐயா என்று பாடுவார். உழைப்பாளிகளை பாடுவார். மனிதர்களுடைய இன்னல், ஏழ்மை இவற்றை பாட வேண்டும் என்று சொல்லுவார். நான் இந்த ரெண்டு தொகுதிகளையும் ஒரு மேலோட்டமாக நுனிப்புல் மேய்ந்த பொழுது கிடைத்த அவகாசத்தில் அனாமிகா வந்து கூடுதலாக அடிநிலை மக்கள், ஏழைகளிலும் ஏழையர். ரஸ்கின் என்ற ஒரு தத்துவஞானி சொன்னார், அன்று this last, கடையனுக்கும் கடை தேர்வார், ஆக அடிநிலையில் உள்ளவனும் அவனும் கடை தேர வேணும். இப்படியான ஒரு கொள்கை, ஒரு சிந்தனை ஓட்டம், ஒரு பிடிப்பு பிடிப்பு அவரில் இருக்கிறபடியால் கூடுதலாக இந்த ரெண்டு தொகுதிகளிலும் நான் பார்த்த கவிதைகள் ஏழை மக்கள், உணவில்லாதவர்கள், உணவுக்கு தவிக்கிறவர்கள், பிச்சை எடுக்கிறவர்கள், இப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர்களை தான், அவர்களை பற்றி தான் கூடுதலாக நான் பார்த்த அளவில் இந்த இந்த ரெண்டு தொகுதிகளிலும் எனக்கு தெரிகிறது. ஒரு கவிதை சொல்லுவார், நான் ஒரு மாற்றுத்திறனாளி என்ற ஒரு கவிதை. அடுத்தது துயர நடனம், அந்த அந்த சீரீஸ் ரெண்டு இருக்குது. இந்த உறுமி என்ற கவிதை தொகுதியில் பல அவர் இங்கே சொல்லப்பட்டது மாதிரி இந்த இவற்றோடு ஐந்து தொகுதிகள் வந்திருக்கின்றன. அதில் நான் ஒரு மாற்றுத்திறனாளி, தும்பி மாயா, துயர நடனம், உறுமி, ததா கதா, அதுதான் கடைசியாக வந்தது என்று நினைக்கிறேன். இந்த முதலாவது தொகுதியில் ம வகை மாதிரிக்கு ரெண்டு ரெண்டொன்றை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். மு முதலாவது தொகுதியில் இருக்கிற ஒரு கவிதையை மட்டும், குட்டா என்ற ஒரு கவிதை. குட்டா என்றது நாய். அவளுக்கு இது சிறிய பாதுகாப்புள்ள மறைவிடம், அவனுக்கு இது நோயற்ற நோயுற்ற கிடப்பு அறை, எனக்கு இது வெறும் செங்கற்களால் எழுப்பப்பட்ட சுண்ணாம்பு உதிர்ந்த சுவர், சரியாக அமரக்கூட முடியாத கற்கள் முளைத்த கெட்டிப்பட்ட மேடு பள்ளங்கள் உண்டான மண்தரை, மாட்டுத் தொழுவத்தில் கடைசியில் இருக்கின்றது எங்களின் பசி உள்ள ஒரு பாழ் வீடு. இதுதான் அந்த குட்டாவை அறிமுகப்படுத்துகிற விதம். பூமியின் முதல் மரம் போல காலங்காலமாய் வளர்ந்து ஆயிரம் ஆயிரம் கிளை விரித்து பிரமாண்டமாய் நிற்கிறது ஒரு புளிய மரம்.
அதன் ஈர தணன் தணித்த நிழலில் குட்டாவென அப்பாவால் பெயரிடப்பட்ட வளர்ப்பு நாய். இந்த கவிதைக்கு நாயகன் குட்டா. கழுத்தில் கம்பியிட்டு வீச விஷ ஊசி செலுத்தி துடிதுடித்து உயிரிழந்து கிடந்தது. முதல் துக்கம் தாழாமல் நாங்களெல்லாம் அந்த மதியம் அவ்வளவு அழுதோம். மாட்டுச் சாணத்தில் இருந்த கொசுக்கள் இதெல்லாம் பெரிய துக்கமாவென பகடி செய்து பறந்தன. உறக்கத்திலிருந்து மீண்டது போல் குட்டாவின் ஆவியுரு தன்னை கடித்த முதல் கொசுவை குரைத்தபடி துரத்தி சென்றதை யாரிடமும் சொல்லாமல் நான் மறைத்தேன் மகளே. நாய், நாயுடைய பிரிவு அது விஷ ஊசி செலுத்தி கொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய இழப்பு. மனிதனுக்கு நெருங்கிய தோழன் நாய்தான், பாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதனுக்கு தோழனடி பாப்பா என்று சொல்லுவார். இது அந்த குட்டா என்பது அவருடைய உரிமை தொகுதியில் ஒன்று. இன்னொன்றை காட்டலாம். மனித தாவரம் என்பது இரண்டாவது ததாகதாவில். என் முற்பு என் முற்பிதாவின் ஆவியை தயவு கூர்ந்து உன் கருணை நிரம்பிய பரிசுத்த கண்களை மூடிக்கொள்ளுங்கள். சுயமழியும் தன்னிரக்கமற்ற கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிறேன். நான் இப்போ எழுதி கொண்டிருக்கிறது சுயம் அழிகிற கவிதை. என் வாழ்வின் நீளமுள்ள துயரை ஓங்கி அறைந்து அணைத்து கொள்ளும் யாரையும் நான் சந்தித்ததே இல்லை. எத்தனை பசிக்காக இப்பொழுது வரை என் கால்கள் நிற்காமல் வாழ்வின் பாதையில் ஓடுகின்றதோ அந்த புழுதியில் நின்று சொல்கிறேன். அத்தனை தெய்வங்களையும் அதன் புனித நூல்களையும் எரித்துவிட்டு அவற்றின் சாம்பல் மீது நின்று சொல்கிறேன். உலகத்தின் மீது கருணையாயிருங்கள். போர்களற்ற பூமியின் மண்ணில் ஒரு இனிய குழந்தை பிறக்கும். ஒரு பகுதி தான் வாசிக்கும். இப்போ இது அவருடைய பிரகடனம் மாதிரி, அவருடைய சத்தியம் மாதிரி. இந்த அழிவுகளை சந்தித்த சாம்பல் மேட்டில் நின்று சொல்லுகிறேன், போர்களற்ற பூமி இதுதானே ஒரு பெரிய லட்சியம். அது அதில் நின்று நான் பேசுகிறேன் என்று அவர் சொல்லுகிறது இது. இன்னொரு கவிதை, சவப்பெட்டி என்ற கவிதை எனக்கு கொஞ்சம் பிடிச்சது.
அதிலேயும் ஒரு பகுதியை வாசித்து பார்க்கலாம். என் வீட்டை மடித்து சிறிதாக்கி கொண்டிருந்தேன். பழைய கதவு, செல்லரித்த ஜன்னல், உடைந்த நாற்காலி, சாயம் போன டேபிள், வயர் அறுந்த அயன் பாக்ஸ், தையல் பிரித்த பிரிந்த தலையணை, கிழிந்த பாய், ஒரு வாட்டர் can, வாய் பிளந்த டம்ளர், பாதி அணைத்த சிகரெட் துண்டு, ஒரு ஸ்வெட்டராக இருக்கும் லைட்டர், கழுத்து வரை உள்ள புத்தர் பொம்மை. நான் தொஸ்கேவ்ஸ்கியின் ஒரு எழுத்தாளனின் நாட்குறிப்பு. ஒரு ஒரு மிசலினியன்னு சொல்லுவோம். பல பல விதமான இவற்றை ரசனை என்ன என்ன என்னென்ன அவருக்கு கிட்ட இருக்குமென்றது தெரிய வருகிறது. இதுதான் என் வீடு. என் வீட்டை மடித்து என் மூளை ரேகையில் சொருகி வைத்திருக்கிறேன். நன்றி கெட்ட வாழ்க்கை. வீடற்று பிழைக்க தவறியவனின் உடல் ஏதாவது மூலையில் கிடக்கும் வாரி கொண்டு போவதற்கு என் இதயத்தை அறுத்து சவப்பெட்டி ஒன்று செய்து விடுங்கள். இங்கே இந்த கவிதையில் ஒரு விஷயம் நான் சொல்ல வேணும். இப்போ அவர் அவர் பாடுகிற பாடுபொருள் இதாக இருக்கிறபடியால் பெருசாக ஒரு உன்னதமான மகிழ்ச்சிகரமான ரொமான்டிக்கான அப்படி எதையும் காணலாம். டி எஸ் எலியட் என்ற இருபதாம் நூற்றாண்டு மகாகவியை சொல்கிறது, அவர் எல்லாம் அவலத்தை தான் சொல்லியிருக்கிறார், பெருசாக ஒன்றும் சொல்லல. சாதாரண மனிதனை சொன்னாலும் அப்படித்தான் அவலம். இரண்டாவது அவர் அவர் கவிதை எழுதினது ரெண்டு போர், முதலாம் உலகப் போரிலும் ரெண்டாம் உலகப் போர்களுக்கும் இடையில தான் அவர் அதிகம் எழுதினது. அவர் பார்த்தது அவலம், பார்த்தது அழிவு, பேரழிவு. அப்போ அவற்றை எழுத்திலே அது வரும். அனாமிகாவின் எழுத்திலும் நான் காணுகிறது இப்படியான ஒரு போக்கை என்பதை சொல்லி அதிகம் நான் இப்போ இந்த போக்குகளை நோக்குகளை இங்கே மதிப்பிடவும் ஆராயவும் உங்களோடு உரையாடவும் நால்வர் இருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். மருத்துவ உளநல மருத்துவ நிபுணர் சிவதாஸ், எழுத்தாளர் கவிஞர் இயக்கச்சி கருணாகரன், எழுத்தாளர் விமர்சகர் ரமேஷ், இந்த இந்த மூவரும் இருக்கிறார்கள். எனவே நான் இவர்களுக்கு இந்த உரையாற்றுபவர்களுக்கு சொல்லக்கூடியது, நாங்கள் இதை உரிய நேரத்துக்கு இந்த இதை நிறைவு செய்கிறதா இருந்தால் ஒரு உத்தேசமாக கட்டுப்பாடில் ஒரு பதினைந்து நிமிஷத்தை இலக்காக வைத்து ஒரு சிறிது கூடலாம் குறையலாம், உங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பீர்களாயின் அதற்கு பிறகு அவ ஏற்புரை என்று ஒன்று வரும், கவிஞர் அல்லது காயத்ரியோ ஆறு அது உங்களுக்கு இடையில் உள்ள அதை கலந்துரையாடலுக்கு நேரம் இருக்கிறபடியால் இது ஒரு ஒரு போர்ஷன். இந்த உரை உரைஞர்களுக்கு பதினைந்து நிமிஷத்தை எல்லையாக வச்சு நீங்கள் பேசலாம். முதல்ல பேச வருகிறவர் உளநல மருத்துவ நிபுணர் டாக்டர் சிவதாஸ். அது மிகவும் பொருத்தமான இது. இதில் வருகிற விஷயங்கள் எல்லாம் உளத்தாக்கம், உள இது, விரக்தி, ஏமாற்றம், சலிப்பு, அலுப்பு, எதெல்லாம் இருக்க முடியுமோ அதெல்லாம் இந்த கவிதைக்குள்ளே இருக்கும். ரவீந்திரன் நான் இது இந்த நெகட்டிவ் சைடாக காட்டுறேன்னு என்ன இதை குறை கருதக்கூடாது. இதுதான் இருக்குது. அது ஒருத்தன் சொன்னால் நான் பார்க்குறது இதுதான் அப்பா இருக்குது, இதுக்கு மிஞ்சி நான் என்ன பார்க்குறது தான் நான் சொல்லலாம். எல்லாம் உன்னதமாக இருக்கிறதா, ஆகா வானத்தமரன் வந்தான் காண் வந்தது போல் போனான் காண் என்று நான் சொல்ல வரையில் இருக்கிறத சொல்கிறேன். அதையும் ஏன் இப்படி இருக்குன்று ஆராயக்கூடியவர் டாக்டர் சிவதாஸ். எனவே அவர் முதல்ல இந்த இதை தொடங்குறது மிக பொருத்தம் என்று கூறி டாக்டர் சிவதாஸை பேச அழைக்கிறேன்.